சமூகத்தில் இருக்கிற யார் பாக்கியவான் தெரியுமா? ஆமென். அவருடைய சமூகத்தில் வந்து அவரிடத்திலிருந்து கிடைக்கிறதை பார்க்கிறவன் அல்ல, அவர் சமூகத்துல வந்து அவரை பார்க்கிறவன் பாக்கியவான். ஆமென். இன்னைக்கு அவரிடத்தில் உள்ளதை பார்க்கிறது தான் கூட்டம் அதிகமே தவிர அவரை பார்க்கிறதுக்கு கூட்டம் இல்ல. ஒரே நாளில் ரூத்து வயல் நிலத்துல வந்து நன்மை பெற்றுவிட்டு அந்த ராத்திரி நேரத்திலே மாமி சொன்னதும் போவாசின் பாதத்துல போய் உட்கார்ந்துட்டா. போவாசின் வயல் நிலத்துல வந்து நீங்க படிச்சீங்கன்னா ஒரு நாள் தான் இருக்கும், ஒரு நாள் தான் இருக்கும். ஆனா அடுத்த அதிகாரத்துல, ரெண்டாவது அதிகாரத்துல இந்த காரியம் நடக்குது. மூன்றாவது அதிகாரத்துல அவள் ராத்திரியோட போய் போவாசின் பாதத்துல போய் உட்கார தொடங்கிட்டா. ஆமென். எத்தனையோ ஸ்திரீகள் அந்த வயல் நிலத்துல உண்டு. ரூத் மாத்திரமல்ல, அந்த வயல் நிலத்துல இன்னும் எத்தனையோ ஸ்திரீகள். எல்லா ஸ்திரீகளும் ரூத்து கூட கம்பேர் பண்ணும்போது தகுதி உள்ளவர்கள், காரணம் அந்த தேசத்து ஸ்திரீகள். ஆனா ரூத்தை பார்த்தீங்கன்னா அவள் ஒரு அந்நிய தேசத்தாள். அவ உள்ள வந்து உள்ள அங்கீகரிக்கப்பட்டதே பெரிய விஷயம் இல்ல, உள்ள அங்கீகரிக்கப்பட்டதே பெரிய விஷயம். இப்பொழுது உள்ள அவளுக்கு காட்டப்பட்டிருக்கிற தயவு, அவளுக்கு செய்யப்படுகிற நன்மைகள்லாம் பார்க்கும்போது ஆமென், அது திராணிக்கு மிஞ்சினது. ஆமென். நாம் சொந்தமானவர்கள் அல்ல, நாம் அந்நியர்களாக இருந்தோம். ஆனா இன்னைக்கு நமக்கு பாராட்டப்படுறது ஒவ்வொன்றும் நம்முடைய திராணிக்கு மிஞ்சினதுன்னு ருசிக்கிறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. ஆனா ரூத்துடைய பார்வையை பாருங்க, என்ன சிந்தினாருங்கிறத பார்க்கிறத விட்டுட்டு யார் சிந்தினாங்கிறத பார்த்தா பாருங்க, அங்கதான் ரூத்தின் வாழ்க்கையை சரித்திரமா மாறுது. ஆமா, வர்றவங்க எல்லாம் என்ன சிந்தப்படுதுன்னு பாக்குறாங்க, ஆனா ரூத் மட்டும் யார் சிந்துறான்னு பாக்குறாங்க. எனவேதான் முதல் நாள் எல்லா கதிர்கள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது ரூத் ரெண்டாவது அதிகாரத்துல எடுக்க வேண்டாம், நான் சொல்லி விடுகிறேன். மாமி கேட்கிறாங்க, எங்கம்மா கதிர் பொறுக்குன, எவ்விடத்தில் வேலை செய்தாய், உன்னை விசாரித்தவன் ஆசீர்க்க ஆசீர்வதிக்கப்படுவானா? ரெண்டு பத்தொன்பதுல சொல்லப்படுகிறது என்றால், அப்பொழுது அவள் எனக்கு என்ன தந்தார்னு சொல்லல, அவள் இன்னாரிடத்தில் வேலை செய்தேன் என்று. பிற்பாடு நான் இன்று வேலை செய்த வயல்காரன் பேர் போவாஸ் என்றாள். என்ன அவர் செஞ்சாருங்கிறத சொல்றதை விட்டுட்டு யார் எனக்கு செஞ்சாருன்றத சொல்றது பாருங்க. ஆமே, யார் எனக்கு செஞ்சா? இதை மட்டும் நம்ம சரியா ருசிக்க தொடங்கிட்டோம்னா அவர் எனக்கு செய்யாட்டாலும் நான் தூச்சிட்டே இருப்பேன். ஆமே, எனக்கு யார் செய்யறா? அந்த வயல் நிலத்துல இவளுக்கு பாராட்டப்பட்டிருக்கிற கிருபை என்பது ஏதோ ஒரு வேலைக்காரன் மூலமாய் கொடுக்கப்பட்டதல்ல. போவாஸ் வயல் நிலத்துக்குள்ள வந்ததுமே அவளை குறித்து விசாரித்து ஒரு வேலைக்காரன் அனுப்பி பேசியிருக்கலாம் அவள்கிட்ட. ஆனா வேலைக்காரன் அனுப்பி பேசாம இல்ல, அவர் பக்கத்துல வந்து அவள்கிட்ட பேச, அதுதான் அவளுக்கு பெருசு. என்னிடத்தில் வந்து பேசுவதற்கு என்கிட்ட என்ன இருக்குது?
ஆமென். வயல் நிலத்துல நம்ம எதங்க பெருசா பார்க்கிறோம்? சிந்த விடுற கதிரை பெருசா பார்க்கறீங்களா? இல்லது நான் பொறுக்கி கொண்டு இருக்கிற நன்மையை பெருசா பார்க்கிறேனா? இல்லை எனக்கு தருகிறவர், என் கூட பேசுகிறவர், அவரை நான் பெருசா பார்க்கிறேனே. ஆனால் அவன் பாக்கியவான். அவனுடைய தேடுதல் கதிர்களின் மேல் அல்ல, அவனுடைய தேடுதல் போவாசின் மேல இருக்கும். அவனுடைய தேடுதல் கதிர்கள் நன்மைகளின் மேல் அல்ல, அவனுடைய தேடுதல் சிந்த விடுகிறவர் மேல இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. சமூகத்தில் இருப்பதல்ல மேன்மை, சமூகத்திலிருந்து அவரை தேடுவதுதான் மேன்மை. சமூகத்தில் இருப்பதல்ல மேன்மை, சமூகத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்ப்பதுதான் மேன்மை. இன்னைக்கு சமூகத்துல கூடுவது ஆட்கள் அதிகம் இருக்கிறார்கள், ஆனா கூடுகிறதுல பாதி பேரும் என்ன சிந்த விடுறார் அதுதான் பார்க்கிறோம். ஆனா யார் சிந்த விடுறா அதை பார்க்க மாட்டேங்கிறோம். ஆமா, எனவேதான் சிந்த விடு. சில நேரத்துல அதிகமா சிந்த விடும்போது வாயில ஸ்தோத்திரம் வருது, சில நேரத்துல கொஞ்சம் சிந்த விடும்போது கொஞ்சம் முறுமுறுப்பு வருது. சிந்த விடதை பார்க்காதீங்க, சிந்த விடுற கையை பாருங்க. சிந்த விடுகிற நன்மையை பார்க்காதீங்க, சிந்த விடுகிறவரை பாருங்கள். அவரை பார்க்கிற கண்களை ஒருபோது வெட்கப்பட்டு போக என் ஆண்டவர் விடமாட்டார்னு விசுவாசிக்கிறவன். என் வாஞ்சையே, என் வாஞ்சையே, என் வாஞ்சையே, என் வாஞ்சையே. ரெண்டு கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, என் வாஞ்சையே, என் வாஞ்சை. ஆமென், என் வாஞ்சையே. குளோரி. ஆமென். நீங்க தேவனை ஆராதிச்சு என்ன உங்களுக்கு கிடைச்சு உலகம் கேட்கும்போது நன்மை குறித்து பேசுறத நிறுத்திட்டு அவரை குறித்து பேச துவங்குங்க. ஆமென். உலகம் நம்ம கிட்ட என்ன நன்மை இருக்குதான் பார்க்கும். தேவ பிள்ளை சொல்லணும், இந்த உலகத்துல கிடைக்கிற நன்மைகளை காட்டிலும் பெரிய நன்மையானது ஒன்று எனக்கு கிடைத்திருக்கிறது, அதுதான் என் ஆண்டவரை சொந்தமாய் கொண்டிருப்பதுன்னு சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென். கேட்கிறவங்கள்ட்ட நன்மை குறித்து பேசுறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு அவரை குறித்து பேச துவங்குங்கள். அவரை குறித்து பேச துவங்க, போவாசை குறித்து பேசுப்பா. ரூத் வந்து மாமிட்ட அந்த வயல் நிலம் எப்படி இருந்துச்சு, அந்த வயல் நிலத்துல என்ன மாதிரி கதிர் கொடுத்தார், இப்படி பேசல. ஆமே, அந்த வயல் நிலத்துல யார் எனக்கு செஞ்சார் தெரியுமா? போவாஸ், போவாஸ், போவாஸ். இதுதாங்க நம்ம கிடைச்ச பாக்கியம். ஆமென்.